கடற்கரைக்கும் வீட்டுக்கும் குறைந்தது 30 மீட்டர் தொலைவு மட்டும்தாங்க இருக்கும். 3 அடுக்கு மாடியாக பிரம்மாண்டமாக காட்சியளிக்குதுங்க இந்த வீடு. மாடிப்படி கைப்பிடி கூட பாருங்க, தேக்கு மர தூணாலேயே அமைச்சிருக்காங்க. விசாலமான படுக்கை அறைகள். வீட்டில் எந்த அறையிலிருந்து பார்த்தாலும் கடற்கரை தெளிவாக தெரிகிற மாதிரி கட்டியிருக்காங்க. வீட்டோட 3வது மாடியில் கடலை பார்த்துக்கிட்டே குளிக்கிற மாதிரி நீச்சல் குளமும் அமைச்சிருக்காங்க. பிரம்மாண்டமாக காட்சியளிக்கக்கூடிய நடிகை Sangeetha அவங்களுடைய வீடு தாங்க நம்ம இப்போ பார்க்குறது. நடிகர் Vijay அவர்களுடைய திருப்புமுனை படமான pooveunakkaga அப்படின்ற படத்தில் Vijay ஓட இணைந்து நடித்ததுனால தமிழ் ரசிகர்கள் மத்தியில் நல்ல பெயர் வாங்கினவங்க தான் இந்த நடிகை Sangeetha அப்படின்றவங்க. அவங்களுடைய கடற்கரை ஓரம் அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான பங்களாவை நம்ம இன்னைக்கு முழுமையாக உள்ளே போய் சுற்றி பார்க்க போகிறோங்க. ஜூன் 25, 1976 பிறந்த இவங்களுடைய தற்போதைய வயது 48 ஆகுதுங்க. கேரள மாநிலத்தில் கோட்டைக்கல் அப்படின்ற பகுதியைச் சேர்ந்த மாதவன் நாயருக்கும் பாலக்காடு குழல் மண்ணச்சை அப்படின்ற பகுதியை சேர்ந்த தாய் பத்மாவதிக்கும் 4வது குழந்தையாக பிறந்தவங்க தான் இந்த Sangeetha. இவங்களுக்கு மல்லிகா மற்றும் சாரு அப்படின்னு 2 சகோதரிகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிதிஷ் அப்படின்ற ஒரு சகோதரனும் இருக்காருங்க. கேரளாவில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நடிகை Sangeetha. இவங்களுடைய தந்தை மாதவன் நாயர் பார்த்திங்கன்னா கேரளாவில் ஒரு சிறிய பழக்கடை வைத்து வியாபாரம் நடத்திட்டு வந்திருக்காருங்க. அந்த பழக்கடை வியாபாரம் போதுமான அளவுக்கு வருமானத்தை தராத காரணத்தினால தன்னுடைய வியாபாரத்தை சென்னையில் போய் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சென்னையில் வந்து பழக்கடை ஆரம்பிச்சிருக்காருங்க. இங்கே ஆரம்பித்த பழக்கடையில் வியாபாரம் ரொம்பவே சிறப்பாக போயிருக்குதுங்க. அதனால சில ஆண்டுகள்லேயே கேரளாவில் இருந்த தன்னுடைய குடும்பத்தை சென்னைக்கே கூட்டிகிட்டு வந்துட்டார் மாதவன் நாயர். கேரளாவில் 1976 பிறந்த சங்கீதாவுடைய முதல் படம் பார்த்திங்கன்னா 1978 வந்திருக்குங்க. அதாவது அவங்களுடைய 2வது வயசுலேயே இவங்க சினிமாவில் நடிச்சிருக்காங்க, குழந்தை நட்சத்திரமாக. இவங்களை பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்றத முழுமையாக நம்ம சுற்றி பார்த்துருவோங்க. பிரம்மாண்டமாக கட்டியிருக்கக்கூடிய இந்த வீடு பழமையும் புதுமையும் கலந்தார் போல் ரொம்பவே அற்புதமாக இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வீட்டோடைய தரைத்தளத்தில், அதாவது கார் பார்க்கிங்கில் தாங்க நிற்கிறோம். இந்த கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிங் ஏரியா அமைச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா கருங்கல்லாலேயே அமைச்சிருக்காங்க. தரையில் வந்து சுற்றி வர ஆள் அமர்ற மாதிரி வட்டமாக அமைச்சு அதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயர் போடுற மாதிரி ஒரு செட்டப்பும் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது தரைத்தளத்தில் இந்த ஒரு செட்டப் அப்படின்றது. அடுத்ததாக நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போக போகிறோங்க. நம்ம போகும்போதே பிரம்மாண்டமான அந்த பாரம்பரியமான கதவை திறந்துக்கிட்டு தான் உள்ளே போகணும். உள்ளே போனதுமே படிக்கட்டு வந்துடுதுங்க. ஏன்னா தரைத்தளம் அவ்வளோதான் முடிஞ்சிடுது. வீடு அப்படின்றது ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து தான் ஆரம்பிக்கிது.
இப்போ நம்ம ஏறும்போதே நமக்கு எதிர்த்த மாதிரி தெரிகிறது யானைகளை அலங்கரிக்கிறதுக்காக அது தலைமையில் வைத்திருக்கக்கூடிய பொருள் தான். அதை வீட்டோட படிக்கட்டில் மாட்டி வச்சுருக்காங்க. இந்த படிக்கட்டுகளோட கைப்பிடியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பாரம்பரிய வீட்டில் தேக்கு தூண் அமைச்சிருப்பாங்கல்ல, அந்த தூணையை கைப்பிடியாக ரொம்ப புதுமையான முறையில் ரொம்ப அழகாக அமைச்சிருக்கிறாங்க. சென்னையில் இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்றத நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய முட்டுக்காடு அப்படின்ற பகுதியில் இருக்குதுங்க. இந்த முட்டுக்காடில் Sangeethacottage அப்படின்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியுங்க. அந்தளவுக்கு ஒரு ஃபேமஸான வீடு தான் இந்த Sangeethacottage. இந்த வீட்டுடைய முதல் தளத்தில் இருக்கக்கூடிய பால்கனியில் தாங்க நம்ம இப்போ இருக்கோம். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அறையிலிருந்து பார்த்தாலும் கடலை நீங்கள் இந்த மாதிரி ஓப்பனாக பார்க்குற மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. எந்த அறைக்கு போனாலும் இந்த வியூவை உங்களால் பார்க்க முடியும். இந்த வீட்டிலேருந்து பால்கனியிலேருந்து நம்ம உள்ளே வந்தோன்னா ஒரு அழகான டைனிங் ஹாலும் அது கூட சேர்ந்து ஒரு சின்ன கிச்சனும் அமைச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. கிச்சனுக்கும் இந்த டைனிங் ஹாலுக்கும் நடுவில் ஒரு அழகான மர தடுப்பை அமைச்சு இதை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. வீட்டோடைய டைனிங் ஹாலை தாண்டி நம்ம உள்ளே வந்தோன்னா வீட்டோடைய ஹால் பகுதி இருக்குதுங்க. ரெண்டு பிரம்மாண்டமான தேக்கு தூணுக்கு நடுவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஹாலில் இருக்கக்கூடிய சோபா செட் எல்லாமே பார்த்திங்கன்னா மூங்கில் மற்றும் பெரம்பாலேயே செஞ்சுருக்காங்க. இங்கே இருந்தும் உங்களுக்கு கடல் பகுதியை முழுமையாக பார்க்க முடியுங்க. இந்த வீட்டோடைய ஹால் பகுதியில் நம்ம உட்கார்ந்துருக்கும் பொழுது இந்த வீட்டோடைய பிரம்மாண்டம் நமக்கு முழுமையாக காட்சியளிக்கிற மாதிரி இந்த வீட்டோடைய மொட்டை மாடியிலேருந்து கீழே வரைக்கும் ஓப்பனாக கொடுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல உட்காந்து பார்க்குறப்ப இந்த வீட்டோடைய பிரம்மாண்டம் நமக்கு முழுமையாக காட்சியளிக்குங்க. அடுத்ததாக நம்ம போகக்கூடியது படுக்கை அறைங்க. மிக விசாலமாக அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த படுக்கை அறையிலிருந்தும் கடற்கரையை நம்மளால் முழுமையாக பார்க்க முடியும். இந்த படுக்கை அறையை பார்க்கும் பொழுதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க. ரெண்டு டபுள் பெட், அது இல்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா பெட்டும் இந்த அறையில் இருக்கும் பொழுதே உங்களுக்கு தெரியும். கெஸ்ட்டு வந்தால் தங்குறதுக்காக தான் இந்த படுக்கை அறையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா Sangeetha சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் வாழ்ந்துக்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ அவங்க வேற ஒரு வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. அதனால இந்த வீட்டை பார்த்திங்கன்னா முழுமையாக ஒரு கெஸ்ட் ஹவுஸாகவே இப்போ மாற்றி வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்காங்க. வெளிநாட்டு பயணிகள் பல பேரும் வந்து இந்த கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருக்காங்களாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவங்க தன்னோட பிஸியான வாழ்க்கையிலேருந்து ஒரு 2 நாள் வந்து இந்த மாதிரி தங்கிட்டு போகிறதுக்காக பலரும் வந்து வீக்கெண்டில் இந்த வீட்டை முழுமையாக வாடகைக்கு எடுத்து குடும்பத்தோடு தங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு போகிறதாகவும் சொல்கிறாங்க. அடுத்ததாக ரெண்டாவது தளத்தில் ஸ்விம்மிங் பூல் மற்றும் பல அறைகளும் அமைச்சிருக்காங்க. அதையும் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த வீட்டோடைய ரெண்டாவது தளத்தில் தாங்க இந்த ஸ்விம்மிங் பூல் அப்படின்றத அமைச்சிருக்காங்க. இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்கும் பொழுது உங்களுக்கு நேரடியாக கடல் தெரிகிற மாதிரி ஒரு அமைப்பில் இந்த ஸ்விம்மிங் பூல் அமைச்சிருக்கிறத நீங்கள் நேரடியாக பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும். இங்கே இருந்து பார்க்குறப்ப உங்களுக்கு கடல் கரையும் இந்த ஸ்விம்மிங் பூலும் ரொம்பவே ஒரு ரம்மியமான காட்சியாக உங்களுக்கு காட்சியளிக்குங்க. ஒரு நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவங்க தான் நடிகை Sangeetha அப்படின்றது உங்களுக்கு தெரியுங்க. அவங்களுடைய அப்பா பழ வியாபாரம் செய்துட்டு இருந்தாலும் அவருடைய நண்பர் ஒருத்தர் சினிமா துறையில் இருந்திருக்காரு. அவருக்கு தெரிஞ்ச ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரு குழந்தை தேவைப்பட்டிருக்குதுங்க. அதனால Sangeethaவோட தந்தை கிட்ட அவருடைய குழந்தைய நடிக்கிறதுக்கு கேட்டிருக்காரு. இதுக்கு Sangeethaவோட அப்பாவும் சம்மதம் தெரிவித்ததுனால Sangeetha தன்னுடைய ரெண்டாவது வயதில் அவங்களுக்கே தெரியாமல் மலையாள திரைப்படத்தில் முதல் முதல்ல ஒரு படத்தில் அறிமுகமாயிருக்காங்க. அதன் பிறகு Sangeethaவுடைய குடும்பம் முழுமையாக சென்னைக்கே இடம்பெயர்ந்துட்டாங்க. Sangeetha அவங்களுடைய பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு முழுமையுமே சென்னையில் தாங்க முடிச்சிருக்காங்க. தன்னுடைய ரெண்டாவது வயதிலேயே தனக்கே தெரியாமல் சினிமாவில் நடிச்சிருந்தாலும் Sangeetha அவங்க வளர்ந்த பிறகு குழந்தை நட்சத்திரமாக தான் நடித்ததை கேள்விப்பட்டு அதன் பிறகு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஆர்வமும் வந்திருக்கு.
அதனால சினிமா வாய்ப்பு தேடி பல படங்களில் நடிச்சிருக்காங்க. தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்குன்னு 4 மொழியிலையும் Sangeetha நடிச்சிருக்காங்க. சினிமாவில் நடிக்கும் பொழுதே இயக்குனரும் ஒளிப்பதிவாளருமான சரவணன் அப்படின்றவரை காதலிச்சு 2000வது ஆண்டு திருமணம் பண்ணியிருக்காங்க. திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க சினிமாவில் நடிக்கிறதுலேருந்து முழுமையாக விலகியே இருந்தாங்க. 2002ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாய் தேஜஸ்ரீ அப்படின்னு ஒரு மகள் பிறந்தாங்க. அந்த ஒரு மகள் தான் இன்னைய வரைக்கும் அவங்களுக்கு. நடிப்பை விட்டு முழுமையாக விலகியே இருந்த Sangeetha தனது கணவரான சரவணன் அவருடைய உதவியோடு சிலம்பரசன் ஸ்னேகாவை வச்சு சிலம்பாட்டம் அப்படின்ற படத்தையும் இயக்கியிருக்காங்க. 2002ஆம் ஆண்டு திருமணமான பிறகு நடிப்பிலிருந்து விலகியே இருந்த Sangeetha 25 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு தமிழ் திரைப்படத்தில் நடிக்க இருக்காங்க. நடிகர் பரத் நடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய Kalidas2 அப்படின்ற படத்தில் 25 ஆண்டுகள் கழித்து நடிகை Sangeetha மீண்டும் ஒரு வலுவான கதாபாத்திரத்தை ஏற்று வெள்ளித்திரையில் ரீ என்ட்ரி கொடுக்க இருக்காங்க.